வணக்கங்க, நான் உங்களோட டாக்டர் கிருஷ்ணமோகனுங்க. இன்னைக்கு ஒரு இம்பார்ட்டண்ட்டான டாபிக் நம்ம பேசலாங்க. ஸோ ஐம்பது வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு cancer screening டெஸ்ட் என்னெல்லாம் பண்ண வேண்டியது இருக்குது, என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நம்ம பேசலாம். Cancer screening அப்படின்னா cancer இருக்கா இல்லையான்னு பார்க்கக்கூடிய டெஸ்ட். இது ஸ்க்ரீனிங் எதுக்குன்னா நார்மலாக இருக்கிற பேஷண்ட்ஸ்க்கு cancer ஏதாவது அறிகுறிகள் இருக்கான்னு பார்க்குற டெஸ்ட். ஸோ ஆண்களுக்கு அப்படி எடுத்துட்டிங்கன்னா PSA test கண்டிப்பாக ப்ராஸ்டேட் cancer PSA test நாற்பது வயசுக்கு மேலே இருக்க ஆண்கள் ஒரு தடவையும், அறுபது வயசு தாண்டினதுக்கப்புறம் ஒரு தடவை இந்த PSA test கண்டிப்பாக பண்ணணும் எல்லா ஆண்களும். செகண்ட் என்னென்னா ஆண்களுக்கு என்ன டெஸ்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா யூரின் டெஸ்ட். ஸோ யூரின்ல ஏதாவது ரத்தம் இருக்கா அப்படின்னு பார்க்கக்கூடிய டெஸ்ட் கண்டிப்பாக பண்ணணும். அதுக்கப்புறம் மூணாவது என்ன பார்த்தீங்கன்னா வயிறுக்கு ஒரு ஸ்கேன். ஸோ அது வந்து ஜென்ரலாக வயிறுக்குள்ளே ஏதாவது கட்டிகள் அந்த மாதிரி ஏதாவது இருக்கான்னு பார்க்கக்கூடிய டெஸ்ட். அப்புறம் லேடிஸ்க்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா முக்கியமாக mammogram, பிரஸ்ட் cancer ஒரு காமனான cancer, அதுக்கு ஏதாவது அறிகுறிகள் இருக்கான்னு பார்க்கக்கூடிய டெஸ்ட். இன்னொன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா pap smear, சர்விக்கல் கேன்சருக்கு உண்டக்கூடிய டெஸ்ட். தேர்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா யூரின் டெஸ்ட் டு ஸ்கேன் ஆண்களுக்கு மாதிரியே. ஸோ இது வந்து கண்டிப்பாக ஐம்பது வயசு மேலே இருக்கிற ஆண்களும் பெண்களும் பண்ணக்கூடிய டெஸ்ட். இது உங்களுக்கு உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.